பொதுவாக நட்ஸ் எனப்படுற கொட்டை பருப்பு வகைகளில் ஆரோக்கியம் அளிக்கும் சத்துக்கள் நிறைந்திருக்கு. குறிப்பாக வால்நட் எனப்படும் வாதுமை பருப்பை அதிகம் பேர் விரும்பி சாப்பிடுவதில்லை. இதில் இருக்கிற சத்துக்களுக்கு குறைவே இல்லை. சாக்லேட், கேக் போன்றவற்றில் சேர்க்கப்படும் போது தனி ருசி கொடுக்கும் வாதுமை பருப்பில் அதிக அளவு மெலட்டின் என்கிற சத்து உள்ளது. நல்ல தூக்கத்துக்கு இது ரொம்ப அவசியம். இயற்கையாகவே அதிக மெலட்டின் இருப்பதால் வாதுமை பருப்பு மூளைக்கு ஓய்வு கொடுத்து நல்ல தூக்கத்தை தருகிறது. வாதுமை பருப்பை தொடர்ந்து சாப்பிடுவதால் டிமென்சியா என்கிற ஞாபக மறதி நோய் உண்டாகாமல் தடுக்கலாம். இதில் உள்ள ஒமேகா த்ரீ அமிலம் இதயத்திற்கு ஆரோக்கியத்தை அளிக்கிறது. மேலும் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை கூட்டுகிறது. ஒமேகா த்ரீ மூளைக்கும் நல்லது. இது நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை எளிமையாக்கி நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. ஆஸ்துமா, ஆர்த்ரைடிஸ் உள்ளிட்டவற்றிலிருந்து நம்மை காக்கிறது. இதில் உள்ள ஒரு வகையான அமிலம் எலும்பை பலப்படுத்த உதவுகிறது. ஃபோலிக் அமிலம், ரிபோபிளேவின், தயாமின் உள்ளிட்ட பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் வாதுமை பருப்பில் இருப்பதால் கர்ப்பிணிகள் உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். வைட்டமின் பி செவன் என்ற பயோட்டின் உள்ளதால் முடி உதிர்வதை தடுத்து முடி வளர்ச்சிக்கும் உறுதுணைக்கும் தன்மை உதவுகிறது. சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்படுவதை குறைத்து முதுமையை தாமதப்படுத்துகிறது. ஆண்களுக்கு உயிரணுக்கள் உற்பத்தியை அரி அதிகரிக்கிறது. வாழ்நாளை கூட்டும் தன்மை கொண்டது.